Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Well welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொதுத்தமிழ் டெஸ்ட்டு பதினைந்து தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பதினாலு டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். அந்த டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணாதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்து அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். தென் வந்து ஜிஎஸ்க்கும் டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு டெஸ்ட்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுவும் டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், பார்த்துருங்க. தொல்லியல் கண்டுபிடிப்புகள் தான் நாம் அதில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான டாபிக், அதுவுமே வந்து பார்த்துருங்க. இன்றைக்கி வந்து வந்து நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கொஷின் தான். ஐம்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு ஃபைனலாக கமெண்ட் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. T N P S C group two, group one, group four இதில் எந்த கேட்டகரி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவுட் சோர்ஸும் வந்து கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கான புக்கும் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து அவுட் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கலைச்சொற்களுக்கு வந்து சயின்ஸு, அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது தனித்தனியாக நாம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இம்பார்ட்டன்ஸ் திங்ஸ் வந்து அடுத்து உங்களுக்கு அவுட் சோர்ஸில் வரும். இப்போ முதல் வினா பார்க்கலாம். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் பி, சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும். நெக்ஸ்ட் கொஷின், இரு பொருள் தருக தலை. இரு பொருள் தருக தலை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தலைனா ஒன்று முதன்மை, இன்னொன்று சிரம். தலைனா ஒன்று முதன்மை, இன்னொன்று சிரம். இரு பொருள் தருக நிறை. இரு பொருள் தருக நிறை. ஆன்சர் ஆப்ஷன் சி, நிறைனா சால்பு எடை. நிறைனா சால்பு எடை. கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நிகரை அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பர். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலி, கிழக்கு கரையில் பாளையங்கோட்டை. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள்னு சொல்லுவாங்க. பாளையங்கோட்டையில் அதிக அளவு கல்வி நிலையம் இருப்பதால் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட்னு சொல்கிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நாலு பாயிண்ட் தான். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம். பேராகிராஃப் பாருங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம். Answer option C, Palayamkottai. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. தாமிரபரணியின் மே தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது?
ஆன்சர் ஆப்ஷன் பி, மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியும் கிழக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பாளையங்கோட்டையும் அமைந்திருக்கு. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் இருப்பவை. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் இருப்பவை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கல்வி நிலையங்கள். ஆப்ஷன் ஏ, கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை. இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை. ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் சி, திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. அழுவம், வங்கம், இயம்பினான், பயின்றான், அன்ன, மான, கூர், கழி. ஆன்சர் ஆப்ஷன் பி, அழுவம், வங்கம் என்பது பெயர் திரிச்சொல். பெயர் திரிச்சொல். இயம்பினான், பயின்றான் என்பது வினை திரிச்சொல். அன்ன, மான என்பது இடை திரிச்சொல். கூர், கழி என்பது உரி திரிச்சொல். உரி திரிச்சொல். அழுவம், வங்கம் பெயர் திரிச்சொல். இயம்பினான், பயின்றான் வினை திரிச்சொல். அன்ன, மான என்பது இடை திரிச்சொல். கூர், கழி என்பது உரி திரிச்சொல். சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. தீர்வன, உவசமம், ஓர்தல், திறந்தன. தீர்வன, உவசமம், ஓர்தல், திறத்தன. ஆன்சர் ஆப்ஷன் டி, தீர்வனனா நீங்குபவை, உவசமம்னா அடங்கியிருத்தல், ஓர்தல்னா நல்லறிவு, திறத்தனனா தன்மையுடையன. தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கியிருத்தல், ஓர்தல் நல்லறிவு, திறத்தன தன்மையுடையன. திறத்தனனா தன்மையுடையன. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். பொருத்தமான பன்மை விகுதியை தேர்ந்தெழுதுக. பொருத்தமான பன்மை விகுதியை தேர்ந்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி பா பாக்கள், ஈ ஈக்கள், கா காகங்கள் வரணும், மடு வந்து மடுக்கள் வராது. ஓகேங்களா? அப்போது நமக்கு ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர். ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டய கணக்கர். ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று காரணம் சரியா தவறா? இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. கூற்று காரணம் சரியா தவறா? இந்தியா காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதை காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி காரணம் தவறு. கூற்று சரி காரணம் தவறு. இது உரைநடையில் கொடுத்துருப்பாங்க நமக்கு புக்கில். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று காரணம் சரியா தவறா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களில் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களில் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகிய பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்றும் சரி காரணமும் சரி. பின் வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. பின் வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக.
ஆன்சர் ஆப்ஷன் டி கூடை முடை. கூடை முடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. அகவும். ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. மயில் அகவும். மயில் அகவும். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆன்சர் ஆப்ஷன் பி அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாட்கள் மழை நீட்டிக்கும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாட்கள் மழை நீட்டிக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீட்டிக்கும். மேலும் இரண்டு நாட்கள் மழை நீட்டிக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் பிளஸ் வேர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் பிளஸ் வேர். ஆன்சர் ஆப்ஷன் சி மரவேர். இம் கெட்டுடும், ரெண்டு சேர்ந்துடும். ஓகேங்களா? மரம் பிளஸ் வேர் மரவேர். தோன்றல் திரிதல் கெடுதல், அந்த விகார புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி ரெண்டு இருக்கும். அதில் இது விகார புணர்ச்சியில் வரும். கெடுதல் விகார கெடுதல் விகார புணர்ச்சி இது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நாட்டுப்புறம் பிளஸ் பாடல். நாட்டுப்புறம் பிளஸ் பாடல். ஆன்சர் ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல். இம் வந்து கெட்டுடும். நாட்டுப்புற பாடல். பாக்கு இணையான எழுத்து தோன்றும். கசதபமுன் வல்லினம் மிகும் இல்லைங்களா, அதுக்கு இனமான எழுத்து தோன்றும். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தாலே காஃபி குடித்தேன். இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். ஆன்சர் ஆப்ஷன் பி இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ. ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ. ஓ என்பது இங்கே வியப்புக்குறி யூஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் மார்க் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. Mylapore. Answer option A Mylai. Mylapore Mylai. ஊர் பெயரின் மருவை எழுதுக. தஞ்சாவூர். ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடுவீங்க. தஞ்சை. தஞ்சாவூர் தஞ்சை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தேர்ந்தெழுதுக. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தேர்ந்தெழுதுக. ஒஞ்சி. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று. ஒஞ்சினா ஒன்று. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் பி இனமொழி விடை. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. கலைச்சொல்லின் பொருளறிந்து பொருத்துக. கலைச்சொல்லின் பொருளறிந்து பொருத்துக. டிசீஸ். கலைச்சொல்லின் பொருளறிந்து பொருத்துக. Disease, side effect, gene, allergy. Disease, side effect, gene, allergy. Answer option A disease நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை. டிசீஸ்னா நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப். ஆன்சர் சி தலைமை பண்பு. லீடர்ஷிப்னா தலைமை பண்பு. எவ்வாக்கியம் என கண்டெழுதுக. செயபாட்டு வினைத்தொடரை கண்டறிக. எவ்வாக்கியம் என கண்டெழுதுக. செயபாட்டு வினைத்தொடரை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா செயபாட்டு வினை தொடர். படு பட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று, போயிற்று, இது போலெல்லாம் ஃபினிஷ் ஆச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா செயபாட்டு வினை தொடர். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செய்பவரை முன்னிறுத்தினா அது வந்து பார்த்திங்கன்னா செய்வினை. செய்யப்படு பொருளை முன்னிறுத்தினா அது செயபாட்டு வினை. இது வந்து ப்ராப்பர் டெஃபினிஷன். படு பட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று, போயிற்று, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி விலக்கப்பட்டான், நீக்கப்பட்டான், நீக்கினான், இதெல்லாம் வராது. பதவியை விட்டு நீங்கினான், அவன் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கணும், அதுதான் தன்வினை. பதவியை விட்டு நீங்கினான் தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அரசுக்கு தவறாமல் வரி செ வரி செலுத்த வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் சி அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்னா அதுக்கு வந்து ஆன்சர் வரின்னு வரணும். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். முப்பத்தி நான்காவது, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. ஈஸி தான், இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. அன்றுன்னு வரணும், ஓகேங்களா? அல்ல வரக்கூடாது, அன்று. மலர் என்பது இங்கே ஒருமை, அதனால் ஒருமையிலே ஃபினிஷ் ஆகணும். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. சி மனிதன் இயற்கையோடு போராடிக்கொண்டே இருக்கிறான். மனிதன் இயற்கையோடு போராடிக்கொண்டே இருக்கிறான். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இதில் நாலுமே மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இதெல்லாம் வராது, ஓகேங்களா? அகரவரிசைப்படுத்துக. அகரவரிசை படுத்துக. அ ஆ வரிசை தான் கொடுத்துருக்காங்க. அதில் எது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வரும்னு பாருங்கள். அ ஆ இ ஈ வரிசை.
ஆன்சர் ஆப்ஷன் பி அ ஆ வரிசையில் பார்த்தீங்கன்னா அ, இ, ஈ, உ, ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊ ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம்தான் ஏ வருது, அதுக்கப்புறம்தான் ஏ வருது, லாஸ்ட்டாக தான் ஓ வருது. ஓகேங்களா? அப்போ உயிர், எளிமை, ஏது, ஒழுக்கம். வேர்ச்சொல்லிற்குரிய வினையாளன் பெயர் காண்க. வேர்ச்சொல்லிற்குரிய வினையாளன் பெயர் தா. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்தவன். தா என்ற வேர் சொல்லிற்குரிய வினையாளன் பெயர் தந்தவன். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல். இணையற்ற, இணையல்ல, இணையற்ற. பனி. பண்ணா இசை பாடல் ஓசை. பண்ணா இசை பாடல் ஓசை. பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஷ் யாவும் அரசுக்கே சொந்தம். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஷ் யாவும் அரசுக்கே சொந்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி புதையல். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஷ் யாவும் அரசுக்கே சொந்தம், புதையல் யாவும். சரியான விடையை தேர்ந்தெழுதுக. பூ டேஷ் வீசும். பூ டேஷ் வீசும். நானா வேறுபாடு எது கரெக்டாக வரும்னு பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூ மனம் வே வீசும். இந்த மனம் வந்து வாசனை, நறுமணம் இதை குறிக்கும். சின்னனா வந்துச்சுன்னா உள்ளம், மனது அதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு ஃபைண்ட் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வனவியல்னா ஃபாரஸ்ட்ரி. வன பாதுகாவலர்னா என்ன வரும்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். வன விலங்குகள்னா வைல்டு அனிமல்ஸ், காடுனா ஜங்கிள். ஓகேங்களா? வன பாதுகாவலருக்கு வந்து என்ன கலைச்சொல் இங்கிலீஷில் வரும் கமெண்ட் பண்ணுங்க. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆந்தை அலறும், குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும். இங்கே நமக்கு கரெக்டான ஆப்ஷன் ஆன்சர் ஏ தான். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் டி ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி வரணும். இங்கே உலகம்னு வந்திருக்கு. அப்போ பொருந்தாச்சொல் டி தான். கிணறுனா கேணி, சித்தம்னா உள்ளம், ஆழினா கடல். இது எல்லாமே கரெக்டு. ஆப்ஷன் டி மட்டும்தான் பொருந்தாதது. பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. உரிச்சொல் அல்லாதது. உரிச்சொல் அல்லாதது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தட தவ சால. தட தவ சால. உரிச்சொல் அல்லாதது சில மட்டும்தான். இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி யான், யாம், யாங்கள் எல்லாம் வந்து ஒருமை பன்மை, அப்புறம் படர்க்கை, முன்னிலை, தன்மை அதில் வரக்கூடிய சொற்கள். ஓகேங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கை அதில் வரக்கூடியது ஒருமை பன்மையில் வராது, தன்மை முன்னிலை படர்க்கையில் வரும். அப்போ இதில் பொருந்தாதது அவர்தான். அருகுற என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். அருகுற என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி அருகுறனா அருகில், அதுக்கு ஆப்போசிட்னா தொலைவில். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இதழ். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இதழ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாளிதழ் உதடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இதழ்னா நாளிதழ் உதடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? குளர் குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? தன்மை. தன்மையை குறிக்கும். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் தன்மையை குறிக்கும். இன்றைக்கி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கொஷின் பார்த்துருக்கோம். ஐம்பது கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இந்த சீரீஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா கன்சிடர் டு சப்ஸ்கிரைப். ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.